PALLAVAS KARTHIKEYAN YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு என்ன விஷயம் பார்க்க போறோம்னா, சமீபத்தில் வெளியிடப்பட்ட இந்தியாவோட டி டுவெண்ட்டி ஸ்குவாடை பத்தி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். பிளஸ் என்ன மைனஸ் என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு முழுமையா இந்த காணொலி வந்து ஒரு அரசியல் தான். முக்கியமா பிளஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, வழக்கமா பாத்தீங்கன்னா விராட் கோலி, ரோஹித் சர்மா, பும்ரா மிகப்பெரிய அளவுல நல்ல ஃபார்ம்ல இருக்காங்க. நல்ல விக்கெட் டேக்கரா பும்ரா இருந்திருக்காரு. நல்ல ரன் மிஷினையும் பாத்தீங்கன்னா ரோஹித் சர்மாவும் விராட் கோலியும் நல்லாவே ஐபிஎல் வந்து பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்களே சொல்லலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஜடேஜா எடுத்திருக்காங்க. ஓகே, நல்ல ஒரு ஆல்ரவுண்டர்ல ஜடேஜாவும் ஓகே, அந்த பிளேஸ் வந்து நல்லா தான் இருந்திருக்காங்க. முக்கியமா ஒரு விஷயம் என்னன்னா, டெத் ஓவர்ல பும்ரா கூட சேர்ந்து யாரு நல்லா பவுலிங் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கும்போது சிராஜியை, முகமது சிராஜியை வந்து எடுத்து வச்சிருக்காங்க. அது அப்புறம் வந்து அர்ஷ்தீப் சிங் வந்து எடுத்து வச்சிருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே என்ன ஐபிஎல்ல பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டாங்கன்னு தெரியல. அது மட்டும் சமீபத்தி பாத்தீங்கன்னா நல்லா அடி வாங்கிட்டு இருக்காங்க. இவங்களோட பவுலிங் வந்து எல்லாருமே வந்து ஈஸியா அடிச்சுட்டு போயிடுறானுங்க. அப்படிதான் இவங்களோட சமீபத்திய ஃபார்ம் பார்த்தா இருக்கு. இவங்க கூட சேர்ந்து நட்ராஜ், அதாவது பும்ரா கூட சேர்ந்து டெத் ஓவர்ல நல்ல ஒரு பவுலர் யார் பார்த்தீங்கன்னா நட்ராஜ் சொல்லலாம். நட்ராஜ் ஏன் எடுக்கல அப்படிங்கிற மாதிரி பல்வேறு கேள்விகள் வந்து கேட்டு தொலைச்சிட்டு இருக்காங்க நெட்டிசன் சொல்லலாம். அது மட்டும் இல்லாம எக்ஸ் தளத்துல மிகப்பெரிய அளவுல ட்ரெண்டிங்கே பண்ணிட்டு இருக்காங்க. ஆஹ் இது மாதிரி எதுக்காக நீங்க வந்து நட்ராஜை வந்து செலக்ட் பண்ணல, அவர் கிடைக்கிற சின்ன சின்ன கேப்புகளை கூட வந்து அவருடைய தன்னுடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து நல்லாவே தானே பண்ணிட்டு இருக்காரு அப்படி மாதிரியான கேள்விகளை கேட்டு வந்து தொலைச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து தினேஷ் கார்த்திக் வந்து எடுக்காத பத்தி பல்வேறு கேள்விகள் இருக்கு. ஆனா தினேஷ் கார்த்திக் கூட நம்ம வந்து சொல்லலாம், இதுக்கு முன்னாடி அவருக்கு நாங்க வந்து வாய்ப்பு கொடுத்தா சரியா வந்து பயன்படுத்திக்கல அப்படிங்கிற மாதிரியே கூட அவங்க சொல்லலாம். ஆனா நட்ராஜுக்கு எடுத்துக்காத என்ன ரீசன் அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளை கேட்டு நெட்டிஸ் வந்து மிகப்பெரிய அளவுல வந்து தொந்தரவு கொடுத்துன்னு தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ringusingh இருக்காங்க. கடைசி பல போட்டிகள்ல வந்து ringusingh வந்து பினிஷராகவே அவர் வந்து இருக்கிறதுக்காக பல்வேறு பயிற்சிகள் கொடுக்கப்பட்டது. பல்வேறு போட்டிகள் அவர் பினிஷரை இறங்கி சிறப்பாகவே செயல்பட்டிருக்காரு. அவர் எதுக்குங்க நீங்க எடுக்கல, எதுக்கு அவர் பெஞ்சில் உட்கார வச்சிருக்கீங்கன்னு தெரியலையே. நல்ல ஒரு காம்பினேஷன் பார்த்தா, நல்ல ஒரு பினிஷர் பார்த்தா அவர் தானே கரெக்டா இருக்கும். அவர் எதுக்காக எடுத்து வச்சிருக்குன்னு தெரியல. ஆஹ் ஜடேஜா பிளஸ் அக்சர் படேல் எடுத்து வச்சிருக்கீங்க, ரெண்டுமே சேம் பவுலிங் தானே அவங்க ரெண்டு பேருமே. இதுல யாரை உட்கார வைப்பீங்க, யார் எடுப்பீங்க? இந்திய டீமை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த ஸ்குவாடு வந்து டி டுவெண்ட்டி கப்பையை வந்து வெல்லுமான்னு சொன்னா கண்டிப்பா இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் பல்வேறு ரசிகர்கள் வந்து தங்களுடைய விமர்சனம் வந்து கொட்டிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டுல இருந்து ஒரு நபர் கூட தேர்வு செய்யப்படாதது மிகப்பெரிய அளவுல கேள்விக்குறியாவே இருக்கு. ப இந்தியாவோட முன்னாள் கிரிக்கெட்டர் வந்து பத்ரிநாத் அவர்கள் மிக காட்டமாவே வந்து சொல்லியிருக்காரு, தமிழ்நாட்டுல இருந்து மட்டும் டபுள் மடங்கா தான் எங்களுடைய திறமையை வெளிப்படுத்தினாதான் நீங்க வந்து இதுல எடுப்பீங்களா, ஸ்குவாடில் எடுப்பீங்க. அது மட்டும் இல்லாம கில்லும் சூரியகுமார் அது என்னங்க பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டாங்க.
ம் ருத்ராஜ் கெய்க்வாட் செம்ம ஃபார்ம்ல இருக்கான் ஆளு. எப்படி டி டுவெண்ட்டில செம்ம ஃபார்ம்ல இருக்கான். அது அவர் எதுக்கு எடுக்கல? ஆஹ் சூரியகுமார் யாதவும் கில்லும் வந்து எந்த ஒரு ஃபார்ம்லயுமே இல்லாம இருக்காங்க. சமீபத்துல அவங்களோட ஃபார்ம் பார்த்து நேத்து கூட ஆடின போதில சூரியகுமார் என்ன இது பண்ணிட்டாரு, அவர் எதுக்கு எடுத்து வச்சிருக்கீங்கன்னு தெரியல. அது ஒரு இது. அது மட்டும் இல்லாம இந்தியாவோட ஃபிஃப்டி ஓவர் வந்து வேர்ல்ட் கப்ல வின் பண்ண அந்த டீமோட செலக்டர் திரு கிருஷ்ணமாச்சாரி ஸ்ரீகாந்த் வந்து இன்னைக்கு ஒரு காட்டமாவே சொல்லியிருக்காரு. அவரும் என்ன டீம்னே தெரியல, இது ரிங்கு நீங்க எதுக்காக வெளியே உட்கார வச்சீங்கன்னு தெரியல. இது மாதிரியான பல்வேறு கேள்விகளை வந்து கேட்டு இந்திய கிரிக்கெட் வாரியத்துக்கு வந்து நெட்டிசன்கள் வந்து மிகப்பெரிய அளவுல ஒரு குடைச்சல் கொடுத்துட்டு இருக்காங்கன்னு நம்ம சொல்லலாம். மொத்தத்துல இந்திய டீமோட இது பார்த்தா பல்வேறு அரசியல் வந்து இதுல உள்ள இருக்கு. அதனாலதான் முக்கியமான வீரர்கள்லாம் நீங்க எடுக்கவே இல்லை. அர்ஷ்தீப் சிங் வந்து என்ன போலிங் பண்ணிட்டாரு, முகமது சிராஜ் ஓவர்லாம் போட்டு கீழ் கீழே கிழிக்கிறாங்க, அவர் எதுக்கு நீங்க எடுத்தீங்க? இது மாதிரியான கேள்விகளை கேட்டு நல்லா குடைச்சிருந்துருக்காங்கன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து சூரியகுமார் யாதவும் கில்லும் அவங்களோட பெர்ஃபார்மன்ஸும் சரியில்லையா, அவங்கள எதுக்கு இங்க டீம்ல எடுத்து வச்சிருக்கீங்கன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி பல்வேறு கேள்விகளை வந்து நெட்டிஸ் வந்து கேட்டுதான் இருக்காங்க. பார்ப்போம், இந்தியாவோட இந்த டீம் கண்டிப்பா எங்களோட ஆசையெல்லாம் பார்த்து இந்தியா கப் அடிக்கணும், வேர்ல்டு கப் வந்து டி டுவெண்ட்டி அடிக்கணும். ஏன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆயிடுச்சு. ஆஹ் ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கப்பு அடிக்கல. ஆஹ் மீண்டும் இந்தியா வந்து கப் அடிக்குமா அப்படிங்கிற மிகப்பெரிய ஆவலில் தான் இந்திய ரசிகர்கள் இருக்காங்க. இந்த டீம் கண்டிப்பா வின் பண்ணணும். அப்படி வின் பண்ணலாம், அதுக்குண்டான எதிர்வினைகள் வந்து இந்திய கிரிக்கெட் வாரியம் வந்து மிக பலத்த சத்தத்தோட எதிர்கொள்ளும் அப்படிங்கிற நம்ம சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு நெட்டிசன்கள் வந்து கோவத்தோட இருக்காங்க. இந்த செமிஃபைனல்ல போயிட்டு தோத்துட்டு வர்றது இது மாதிரி வேலைலாம் வச்சுக்காதீங்க, நல்லா விளையாடுங்க, பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. நன்றி, வணக்கம் மக்களே.